அல்லாஹ் தாலா தான் மூத்தாக்குறான். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தி என்று இறைவன் ஏன் சொன்னான்? அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ் இறைவன் சொன்னான். இறைவன் தான் மரணிக்க வைக்கிறான், உண்மை, நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதே இறைவன் சொன்னான், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத், மலக்குல் மௌத்து தான் உங்களை மௌத்தாக்குறாருன்னா. அப்ப ரெண்டு எப்படி புரியுங்க? இறைவன் தான் உண்மையில் செய்கிறான், காரணத்திலே வெளிப்படை காரணமாக மலக்குல் மௌத் இருக்கிறாரே. அப்படி புரியாவிட்டு அந்த வசனத்தை எப்படிங்க நீங்க புரிஞ்சு கொள்வீங்க? அது இப்ப குழந்தைகளை தருவது யார்? இறைவன் தானே. யஹ்புல் லிமன் யஷாஉ இனாசன், நாடியவர்களுக்கு இறைவன் ஆண் குழந்தை பெண் குழந்தை கொடுப்பதாக சொல்லி காட்டுகிறான். அதே QURAN இலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, லி அஹ்பலகி குலாமன் ஜக்கியன், மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து நான் உங்களுக்கு குழந்தையை தருவதற்காக வந்திருக்கேங்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய பண்பை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். ஆகவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஷிர்க் வைத்து விட்டார்கள் சொல்லுவீங்களா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தானா சொல்ல முடியாது, அல்லாஹ் சொல்ல சொன்னா தான் சொல்லுவாங்க. அப்ப என்ன, உண்மையிலேயே குழந்தை வழங்குவான் அவன், காரணமாக இருந்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி புரியுங்க. இப்படி புரிய வைக்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனல் மாஹி, நான் அழிப்பவன், அல்லதி யம்ஹுல்லாஹு பியல் குஃப்ர, அல்லாஹ் என் மூலம்தான் குஃப்ரை அழிக்கிறான். புகாரில் இருக்கிறதுல சில டிஃபரன்ஸ் பாருங்க, புரிய வைக்கிறாங்க. நான் அழிப்பவன் எப்படி தெரியுமா? அல்லாஹ் தான் என் மூலம் அழிக்கிறான். அப்படி புரியுங்க. அப்ப அல்லாஹ் அழிப்பறான், அதுதான் யதார்த்தம். நான் அழிப்பவன் சொன்னானே அது காரணம். அதற்காக தான் அவங்களே விளக்கிட்டாங்கல்ல, அந்த hadees விளக்கிட்டாங்கல்ல.
இப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க பாவங்களை மன்னிப்பாங்க அப்படின்னு சொன்னா அதுக்குரிய அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு ரசூலுல்லாஹ் தான் காரணமா இருக்கிறாங்க, அதனால தான் நம்ம நபியிடத்துல பாவங்களை மன்னிக்கும்படி கேட்கிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் பட்டியல் போடுறாங்க. இப்போ உதாரணமா உயிர்களை எல்லாம் கைப்பற்றுவது யாரு? அல்லாஹ் தானே கைப்பற்றுறான். அல்லாஹ் தான் உயிர்களை கைப்பற்றுகிறான் என்று இருக்கும் போதே அல்லாஹ் QURAN ல என்ன சொல்லியிருக்கிறான்? எத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத், மலக்குல் மௌத் உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுகிறார், உங்களை கைப்பற்றுகிறார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப இறைவன் தான் உயிர்களை கைப்பற்றுகிறான் என்று இருக்கின்ற பொழுது அதுக்கு காரணமா மலக்குல் மௌத்தை, உயிரை பறிக்கக்கூடிய வானவரை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், அதை அல்லாஹ் QURAN ல சொல்றான்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப இவங்களுடைய வாதம் என்னன்னு சொன்னா, இறைவன் ஒரு காரியத்தை நிகழ்த்துகிறான், அதற்கு காரணமாக ஒருவர் அல்லாஹ் காரணமாக்குறான் அல்லது ஒரு பொருள் அல்லாஹ் காரணமாக்குறான்னா அந்த காரணத்திடத்திலேயே அந்த செயலை கேட்கலாம்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? அல்லாஹ் தானே பாவத்தை மன்னிக்கிறவன். உங்க வாதப்படி நபியின் மூலமாக நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதுனால் உங்க வாதப்படி அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிப்பவன் என்றால் நீங்க யாரிடத்துல தான் பாவத்தை கேட்கணும், காரணத்தை விட்டுறணும் தானே. மலக்குல் மௌத்து தான் உயிர்களை கைப்பற்றுகிறார்னா மலக்குல் மௌத்திட்ட நம்ம பிரார்த்தனை செய்ய முடியுமா? இப்ப நம்ம ரொம்ப காலம் வாழணும்னு விரும்புறோம், மலக்குல் மௌத்தே நீண்ட ஆயுளை எனக்கு தாருங்கள் என்று ஒருவர் கேட்டால் அது இணை வைப்பா இல்லையா? ஒருவர் அப்படி கேட்டுவிட்டு உங்களில் யாருக்கேனும் நீண்ட ஆயுளில் வாழ விரும்புவீர்களே ஆனால் மலக்குல் மௌத்திடம் கேளுங்கள் அப்படின்னு சொன்னா அது இணை வைப்பா இல்லையா?
மலக்குல் மௌத் என்பது இறைவன் ஒரு காரணமாகத்தான் ஆக்குகிறானே ஒழிய அந்த காரணத்திடத்திலேயே இறைவன் தான் அந்த காரியத்தை நிகழ்த்துகிறான் என்று நீங்களே சொல்லிக்கொண்டு காரணத்திடத்துல எப்படி நீங்க கோரிக்கை வைப்பீங்க? அல்லாஹ் தான் பாவத்தை மன்னிக்கிறான்னு சொல்லிக்கொண்டு நபியிடத்துல கஃபிரு அன்னி துனூபி, நீங்கள் எங்கள் பாவங்களை மன்னியுங்கள் என்று எப்படி கேட்பீர்கள்? இது தவறா இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி சொன்னாங்க, குழந்தை தருபவன் அல்லாஹ் தானே. ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இல்லையா அஹபலக்கி குலாமன் சக்கியா, உங்களுக்கு ஒரு பரிசுத்தமான குழந்தையை தருவதற்காக நான் வந்திருக்கிறேன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப அல்லாஹ் இதை QURAN ல குறிப்பிடுறானே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க குழந்தையை கொடுத்தாங்கன்னு QURAN ல இருக்கு. அல்லாஹ் தான் குழந்தையை தருபவன். யஹபுலிமே ஷாவ் இனாசன் வயஹபுலிமே ஷாவ் துக்கூர், அல்லாஹ் தான் அந்த காரியத்தை நிகழ்த்துகிறான், ஜிப்ரீல் மூலம் நிகழ்த்துகிறான் என்று சொல்கிறார்கள். இங்க கேள்வி என்ன? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அல்லாஹ் நிகழ்த்துறான்னு சொன்னா, இப்ப குழந்தையை வேண்டும் என்று கேட்பவர்கள், குழந்தை வரத்தை கேட்பவர்கள் அல்லாஹ்விடத்துல துவா செய்யணுமா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல பிரார்த்தனை செய்யணுமா? ஒருத்தர் ஜிப்ரீல்கிட்ட துவா கேட்கிறார், ஜிப்ரீலே நான் குழந்தை இல்லாம ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், எப்படியாவது எங்களுக்கு குழந்தையை தாருங்கள் அப்படின்னு ஒருவர் கேட்கிறார். இப்படி அழைப்பவரை பற்றி உங்கள் சட்டம் என்ன? அது இணை வைப்பா இல்லையா? உங்களில் யாருக்கேனும் குழந்தை இல்லை என்றால் ஜிப்ரீலிடத்தில் நீங்கள் கேளுங்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நீங்கள் சரணடைந்து விடுங்கள் என்று சொன்னால் இது இணை வைப்பா இல்லையா? ரெண்டுக்குமான வேறுபாடு அதுதானே.